ஹாய் ஆல், இன்றைக்கி Malba_Kitchenஇல் என்ன பார்க்க போகிறோன்னா muṭṭai poriyal எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 6 முட்டை. தாளிக்க எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழிக்கரண்டியில் ஒரு 3 கரண்டி, 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுக்கலாம். உளுந்து நல்லா செவந்துருச்சு. இப்போது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். உப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெங்காயம் இப்போது ஒரு முக்கால்வாசி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது வதங்கினோடனே இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் 6 முட்டை அளவு நான் உடச்சி ஊற்றிருக்கேன். இதை அப்படியே நல்லா கலக்கிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கலக்க மாட்டோம். நம்ம போட்ட உப்பு காரமே இதுக்கு போதும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது வந்து காரக்குழம்பு சாப்பாட்டுக்கு, மிளகு பூண்டு அரைச்சி விட்ட காரக்குழம்பு சாப்பாட்டுக்குன்றதுனால இதில் நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணலை. கொத்தமல்லி தூவி ஒரு 3 மினிட்ஸ் விட்டோன்னா அதுக்கப்புறம் இதை அப்படியே திருப்பி போடலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி விட்டுடலாம். அங்கே நல்லா செவக்குது. அதுதான் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ், அதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடலாம். நான் கேஸ் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம்.
அம்மா, இது என்ன?
சாப்பாடு போட்டுக்கலாம். muṭṭai poriyal வச்சுட்டு சாப்பாடு, மிளகு, பூண்டு, சுக்கு இது மூணும் அரைச்சி விட்ட காரக்குழம்பு. இது கூடவே பீர்க்கங்காய் சிறுபருப்பு போட்டு கூட்டு. Okay, thank you all. Thanks for வாட்சிங்.